இப்போ சுல்ஃபி கையில வந்து ஒரு கல் வச்சிருக்கோம். இதை தூக்கி ஒரு கிணத்துல போட போறாரு. போட்டு ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் எண்ணுங்க.
ஆ சரி,
எண்ணிட்டு நான் போய் எடுத்துக்கிறேன்.
ஓகே.
சரியா?
போட்டா சென்டர்ல எங்க?
நம்ம சென்னைக்குள்ள இப்படி ஒரு கிணறா அப்படின்னு சொல்லி வாயை பிளக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கு சென்னை தாம்பரம் பகுதியில் இருக்க ஒரு கிணறு. மோ.கணேசன் அப்படின்றவர் தான் இந்த கிணத்துல நீச்சல் பயிற்சி கொடுத்துட்டு வராரு. இதுவரைக்கும் எழுபது நீச்சல் வீரர்களை உருவாக்கி இருக்கிற இவரு கடந்த இருபது வருஷமா மீடியால வேலை செஞ்சுட்டு இருந்தவர். எப்படி மீடியா வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்கு வந்து எப்படி நீச்சல் பயிற்சியாளரா மாறினார் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
தம்பி மீசெல்லாம் கரெக்டா இருக்கா?
ம்.
கெத்தா இருக்கணும்டா. வணக்கம், நல்லா இருக்கேன் சுல்ஃபிகர், நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கேண்ணே. சரி, ஏன் எல்லாரும் உங்களை வாலுன்னு கூப்பிடுறாங்க?
என் கல்லூரி காலத்துல என்னோட தோழிகள் வைத்த பெயர் அது. என்னோட உண்மையான பெயர் வந்து மோ.கணேசன், மோகன்ராஜ் கணேசன்.
ம் ம் நீச்சல் பயிற்சி கொடுக்குங்கிற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
திடீர்னு கொரோனாவில் வேலை வேலை இழந்த வேலை இழந்தாச்சு. என்ன பண்ணு தெரியல, எல்லாம் எல்லாம் வீட்லயே முடங்கியிருந்தோம். ஸோ எனக்கு அப்போ கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது இந்த கிணறு தான். இந்த கிணத்துல இவ்வளோதான் தண்ணி நீங்கள் பார்க்குறீங்க. செப்டம்பர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்னருக்கு வந்துடும், மேலே ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும்.
ம்.
அது அழகாக அவ்வளோ வந்துடும். அது நீங்கள் ஆமாம், நீங்கள் அப்படியே உட்காந்து இது கையில் அள்ளி குடிக்கலாம், அந்த அளவுக்கு அது பக்கத்தாலே இருக்கும்.
அந்த ஹைட்டுக்கு. ம்.
ஏன் பசங்களை என்ன பண்ணேன், சரி வாங்கடா உங்களுக்கு நான் நீச்சல் கற்று தரேன், சும்மா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு இருந்தேன். என் பசங்களை ஒரே நாளில் கற்றுக் கொடுத்துட்டேன். என் ரெண்டு பிள்ளைங்களும் ஒரே நாளில் கற்றுக்கிட்டானுங்க. அப்போ எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, நம்ம பிள்ளைங்க ஒரே நாளில் கற்றுக்குது, ஏன் மற்றவங்க கற்றுக்க முடியாது? சரி ஓகே, யாரேனும் நீச்சல் கற்றுக்கணும்னா சொல்லுங்க, நான் கற்றுத்தரேன்னு சொல்லி அங்கே நான் விளையாடுற இடத்துல தெரிஞ்சவங்க மக்கள்கிட்ட சொல்லவும் அப்படி ஒவ்வொருத்தவங்களா வர ஆரம்பிச்சாங்க.
உங்களுக்கு வந்து மீன் கடிக்குதா? என் காலை பிடிச்சி நோண்டுது.
ஆமா, எனக்கும் தான் கிடைக்குது, என்ன செய்யறது? சரி பரவாயில்ல, அது அப்படிதான் இருக்கும்.
சரி, இது வரைக்கும் உங்ககிட்ட எவ்வளோ பேர் ட்ரைனிங் எடுத்திருக்காங்க?
ம் இது வரைக்கும் என்கிட்ட எழுபது பேர் நீச்சல் கற்றுருக்காங்க.
ம்
இந்த கிணத்துலயே அறுபத்தஞ்சு பேர் நீச்சல் கற்றுருப்பாங்க.
ம்
இதுக்கு பக்கத்தில் அந்த பக்கம் ஒரு பெரிய கிணறு இருக்கு.
இதை விடவா?
ஆமா, இதை விட பெரிய கிணறு.
ம்
அதுல வந்து ஒரு மூணு பேர் நீச்சல் கற்றுருக்காங்க. என் சொந்த ஊர்ல சேலம் ஆத்தூர்ல ஒரு ரெண்டு பேருக்கு நான் நீச்சல் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஆக மொத்தம் எழுபது பேர். என் ஆயுள் முடியறதுக்குள்ள ஒரு ஆயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேருக்கு நான் சொல்லித்தரணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு தேவை என்னன்னா, யாரேனும் தவறி விழுந்துட்டா அவன் உயிரை காப்பாத்திக்க அவனுக்கு தெரியணும்.
ம் ம் ம்
அவன் கத்துக்கிட்டான் அப்படின்னா அவன் மூலமாக நிறைய பேர் பயனடைவார்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீச்சலே தெரியாது, கிணத்தை கண்டா நீங்க இறங்குறதுக்கே பயப்பட்டீங்க இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
அண்ணனே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
பேசிக்கா நீங்க குதிப்பீங்க, மேலே வரணும், இங்கே கரைக்கு வரணும்.
ம் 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 ம்
இதை தான் முதல்ல நான் கற்றுக் கொடுப்பேன். அதையும் மீறி யாராவது கேட்குறாங்க, மாஸ்டர் எனக்கு வந்து பேக் ஸ்விம்மிங் வேணும், ஃப்ரண்ட்ல வந்து பட்டர்ஃப்ளை வேணும்னாலும் நான் சொல்லி கொடுப்பேன்.
ம்
தண்ணீர்ல வந்து பத்மாசனம் போடலாம்.
ம்.
அப்புறம் ஆளை உள்ளே நீந்தி போய் அங்கே தொடுறது வர்றது இது.
ம், ம், ம்.
அப்புறம் நீங்க ஒரு ஒரு கல்லை தூக்கி போட்டு போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னா போய் எடுத்துட்டு வர்றது.
ம். இந்த காக்கா நீச்சல்லாம் தெரியுமா?
அது உனக்கு உன்னை இறக்கி விட்டா நீ அடிப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த முக்குளிப்பாம்பு நீச்சல்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா.
எங்க ஊர்ல இருக்க முக்குளிப்பாம்பு நீச்சல், முங்கி முங்கி போறது.
முங்கி முங்கி பார்த்து முக்குளி பாம்பா?
ஆமா, முக்குளிப்பாம்பு. ம்.
ஓகே, முக்குளி பாம்பு.
முக்குளிப்பாம்பு.
முதல்ல நான் எல்லாருக்கும் இலவசமாக தான் கற்றுக் கொடுத்துட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் இருக்கும். நான் உங்க எல்லாத்துக்குமே இலவசமாக தான் கற்றுக் கொடுத்தேன்.
ம்.
அப்புறம் அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, சில பேர் வந்து சீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு ரெண்டு குதி குதிப்பாங்க, பயந்துக்குவாங்க. ஏ ஐயோ எனக்கு பயமா இருக்குதுங்க, நான்லாம் வரலைங்க அப்படின்னு சொல்லி ஓடினவங்களா இருக்காங்க. அதனால ரொம்ப வருத்தமாயிட்டுது, என்னடா அது இப்படி பண்றாங்களே என்னங்கும்போது, சரி எதுவுமே இலவசமாக கற்றுக் கொடுத்தா அதற்கு மதிப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஃபீஸ் வைக்க ஆரம்பித்தேன்.
ம். ம். ம்.
ஆனா அரசு பள்ளி மாணவர்களுக்கு நான் இப்போ வரைக்கும் இலவசமாக தான் சொல்லி தருவேன்.
ம்.
ஏன் அப்படின்னா, நான் ஒரு அரசு பள்ளி மாணவன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவன்.
ம்.
ஸோ அரசு பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஏழை பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்களுக்கு அந்த கலையை நான் சொல்லித் தரணும், அது இலவசமாக தான் சொல்லித் தரணும் அப்படின்ற ஒரு ஒரு உறுதி எனக்கு அப்போவே உண்டு.
ம்.
அதனால ஒரு பதினஞ்சு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பசங்க வந்து என்கிட்ட இலவசமாக கற்றுருக்காங்க.
நீச்சல் தெரிஞ்சிருக்கிறது ஒருத்தருக்கு எவ்வளவு அவசியம்?
ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அது உயிர் காக்கும் கலை.
ம்.
இது எப்படி சொல்லலாம்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில வெள்ளம் வந்தது.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் பக்கம் இறந்துட்டாங்க. சென்னைக்குள்ள எங்கடா தண்ணி வரப்போகுது, சிட்டிலாம் நீச்சல் தேவையா அப்படின்னு கேள்வி கேட்டவன் எல்லாம்
நீஞ்சிக்கிட்டு இருந்தாங்க.
அங்க பப்பர பப்பர பப்பரம் போனான், செத்தவன் செத்தான், ஏதோ பிடிச்சி பொழைச்சவன் பொழைச்சான் இல்லையா?
ம்.
ஸோ நீச்சல் மிக மிக அவசியம். உதாரணத்துக்கு தினமும்
என்கிட்ட மீன் நோண்டிக்கிட்டே இருக்குங்க.
சரி விடப்பா, நீ என்ன கோச்சிக்காத, அது வேற.
உண்மையிலேயே நோண்டு. ஆ, சொல்லுங்க.
என் இப்ப எனக்கு மட்டும் இல்லை, என்னையும் தான் கடிச்சிட்டு தான் இருக்கு.
ம்.
இப்ப நீ என்ன கேள்வி கேட்க வந்து மீனை பார்க்க வந்தியா நீ?
தண்ணியில முங்கின ஒருத்தரை எவ்வளவு நேரத்துல தூக்குனா காப்பாத்தலாம்?
நீங்க தண்ணியில முங்கின ஒருத்தர் வந்து ஒரு ஒன்றரைல இருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ள தூக்கிடணும்.
ம்.
நுரையீரலுக்குள்ள தண்ணி போயிடுச்சுன்னா அவரை காப்பாத்துறது ரொம்ப ரொம்ப சிரமம்.
ம்.
அப்படியும் ஆயிடுச்சுன்னா இம்மீடியட்டா அவங்களுக்கு வந்து நம்ம மருத்துவ முதலுதவி செய்யணும். நீங்க நிறைய படங்கள்ல பார்த்துருப்பீங்க.
அதுக்கு கேள்வி வச்சிருக்கேன், ஸ்பெஷல் கேள்வி.
சரி ஓகேடா, ரைட்.
ஆ.
ஸோ அதை வந்து முடிய இம்மீடியட்டா காப்பாத்திடணும். ஏன் அவங்களன்னா, அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, த நீச்சல் தெரியாத உள்ள விழுந்துட்டான்னா தத்தளிப்பான், கையை காலையும் போட்டு அமுக்குவான். அப்படி அமுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், தண்ணி அவனை மேலே தூக்கிட்டு வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் நீச்சல் அடிக்க எனக்கு தெரியாது, எப்படி வரணும் கரப்பக்கம் வரணும்னு தெரியாம மறுபடியும் தப்பா துப்பின்னு அடிச்சு மறுபடியும் உள்ள போயிடுவான் பயத்துல.
ம்.
இப்படி போய் போய் என்ன பண்ணுவான், கடைசியில தண்ணி குடிக்க ஆரம்பிச்சு தண்ணி குடலுக்கும் போகும், நுரையீரலுக்கும் மூக்கு வழியா போய் அவனுக்கு சுயநினைவு வேற வந்துடுவான், ம மரணம் சம்பவிச்சிடும். அதனால ஒரு நிமிஷம் தான், அல்ல ஒன்று டு ஒன்றரை நிமிஷம் தான் இமிடியட்டா நம்ம தூக்கிடணும்.
படங்கள்ல ஹீரோயின் வந்து தண்ணிக்குள்ள விழுந்துட்டா ஹீரோ உடனே அவர் தூக்கிட்டு வந்து வாயில வாய் வச்சு உறிஞ்சுறாரு, வயித்துல வச்சு அமுக்குறாரு.
ம் ஆஹா.
இதெல்லாம் பண்ணலாமா?
உங்க ஹீரோயினா இருந்தா நீங்க பண்ணலாம், தப்பு இல்லை.
<laughs>
உங்க ஹீரோயின் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ.
அது முதல்ல ஒரு உயிர், நம்ம அப்படிதான் பார்க்கணும்.
ம்.
அது பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், அதை நம்ம செஞ்சு அவங்க உயிர் காப்பாற்ற அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதை செய்யறது தப்பு இல்லை.
இந்த வாயில வாய் வச்சு உறிஞ்சுறதுலாம்?
ஆஹ் அது வயிற்றுல நீங்க போட்டு அமுத்துனாவே போதும். கிராம பகுதியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி கிணத்துல விழுந்துட்டவங்க தூக்கி உடனடியாக ஒரு மாட்டு வண்டியை டக்குன்னு சாய்ப்பாங்க.
ம்.
சாய்ச்சி அவங்கள அது மேல படுக்க வச்சிருவாங்க.
ம்.
படுக்க வச்சு நல்லா சுத்துவாங்க.
ம்.
இப்படி சுத்தும் போது அந்த அந்த குடல்ல இங்க இருக்கிற தண்ணி எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா மூக்கு வழியாகவும் தண்ணி வாய் வழியாகவும் வந்துடும். அதுக்கெல்லாம் இங்க வசதி இல்லைங்கிறனால என்ன பண்றாங்க, போட்டு வயிற்றுல அமுக்குறாங்க, வாய் வச்சு வாய் ஊதுறாங்க.
ம். இந்த சுறால அமுக்குவாங்கல்ல, இது என்ன குடி தண்ணி கிணறா அப்படின்னு.
பயப்புல நீ ரொம்ப கெட்டு போயிருக்க, எனக்கும் அதுல பங்கு கிடைக்குமா அப்படின்னு இல்லையா?
ஆமா. ஆமா. அப்ப என்ன பண்ணணும்?
ஆஹ் முதல்ல அதான் நான் சொன்னேன், அவங்கள தூக்கிட்டே மேல கரைக்கு வந்துடணும்.
ம்.
கரைக்கு வந்துட்டு அவங்களுக்கு நல்லா வயித்தை புஷ் பண்ணணும்.
ம்.
புஷ் பண்ணிட்டு இந்த குழந்தையா இருந்தா தோள் மேல போட்டுக்கோங்க. தோள் மேல போட்டு நல்லா தட்டுங்க.
ம்.
அதாவது அந்த குழந்தையோட தலையும் உடம்பும் இந்த பக்கம் நெஞ்சு இந்த பக்கம் தொங்குற மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த தொங்குற மாதிரி நல்லா தட்டுனீங்கன்னா அங்க இருக்க தண்ணி வந்து வெளியே வரும்.
ம். ம்.
ஓகேவா? முடிச்சதுமே நல்லா இந்த நெஞ்சில் வச்சு புஷ் பண்ணுங்க இங்க வச்சு.
ம்.
ஏன்னா அந்த அந்த பம்ப் பண்ணும், அந்த ஹார்ட் வந்து வேலை செஞ்சாகணும். ஓகேவா? அப்படி பண்ணும்போது அந்த அந்த இயக்கம் மறுபடியும் வந் வர தொடங்கணும். அது விடவே கூடாது. அப்புறம் அந்த வாயில வச்சு நீங்க உறிஞ்சி தண்ணி எடுக்கலாம். அது உறிஞ்சி என்ன பண்ணது வந்து ஊதுறது இல்லை, உறிஞ்சி தண்ணி எடுக்கிறது தான்.
ம். உறிஞ்சிருது.
ஓகேவா? தண்ணி எடுக்கல அப்புறம் புஷ் பண்ணி எடுக்கணும். அப்படி உனக்கு தயவுசெய்து தெரியலன்னா அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க, இம்மிடியட்டா தூக்கிட்டு போயிருங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நான் அதை தான் சொல்லுவேன்.
ம். நீச்சல்னால உடம்புக்கு என்னெல்லாம் நன்மை?
அதாவது உங்க உடம்புல இருக்கிற அத்தனை அவயங்களும் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்க நகங்கள் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் உடற்பயிற்சி வேணும்னா அது நீச்சலால மட்டும்தான் முடியும்.
ம்.
தூக்கம் வராதவங்களாம் நீச்சல் பழகுங்க.
ம்.
எனக்கு தூக்கம் வரல, ராத்திரிலாம் தூங்க மாட்டேங்கிறேன் அப்படின்னா தய தயவு செய்து நீச்சல் பழகுங்க. நீச்சல் பழகிட்டு நீங்க ஒரு மணி நேரம் நீச்சல் இருந்தீங்கன்னா இரவு நீங்க நல்லா தூங்குவீங்க, நல்லா தூக்கம் வரும். தொப்பை கிப்ப இருந்ததுன்னா அதெல்லாம் கரைக்கக்கூடிய சக்தி இந்த நீச்சலுக்கு மட்டும்தான் உண்டு.
ம். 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 அடிக்கிறேன், அடிக்கிறேன்.
எத்தனை மாசம்?
இல்ல, இல்ல. இது கம்மி தான். இது இது குட்டி துப்பை தான்.
கம்மியா? ஓ, குட்டி. சரி, ஓகே, பரவாயில்ல. இதெல்லாம் நீ நீச்சல் பழகினீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் வராது.
ம். ஒரே நாள்ல நீச்சல் கத்துக் கொடுக்கணும்னு சொல்றீங்க. அது எப்படி எல்லாராலையும் ஒரே நாள்ல கத்துக்க முடியும்?
நான் சொல்றபடி கேட்டா ஒரே நாள்ல கத்து கொடுத்துருவேன்.
ம்.
ஒரு மணி நேரத்துல கத்துக்கிட்டவனும் இருக்கான், அரை மணி நேரத்துல என்கிட்ட கத்துக்கிட்டவனும் இருக்கான், ஒரு நாள் முழுக்க சொல்லி கொடுத்து கத்துக்காதவனும் இருக்கான். வர பசங்கிட்ட சொல்றது ஒரே வார்த்தை தான், எனக்கு ஃபீஸ் முக்கியம் கிடையாது, என்னோட நேரம் முக்கியம், நான் சொல்லித் தருகிற கலை ரொம்ப முக்கியம். நீ வந்துட்டா மாஸ்டர் என்ன சொல்றாங்களோ அதை நீ கேட்கணும்.
வாலு யூடியூப் சேனல் எப்படி போகுது?
வாலு யூடியூப் சேனல் கிடையாது, அது வாலு டிவி அப்படிதான் சொல்லணும்.
ம். டிவி.
ஆமா, ஏன்னா இருபது வருஷமா நான் அந்த மீடியா ஃபீல்டில் இருந்திருக்கேன்.
ஆ, ஓகே. ஆ.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மீடியா தான், மீடியா மீடியா தான். ஸோ இது சார்ந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தப்போ தான் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபதுல வாலு டிவியை உருவாக்கிட்டேன்.
ம்.
சேனல் கிடையாது, வாலு டிவி அப்படின்னு நான் உருவாக்கினேன்.
ஃப்ளைட்டு தானே,
இந்த சவுண்ட் எடுக்குமா? அப்படியா?
ஃப்ளைட்டு தானே, போட்டு பேசுங்க, நம்ம ஃப்ளைட்டு தான்.
ஆ, அப்போ ஆரம்பிச்ச அந்த வாலு டிவி தான் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு.
ஆ
அது நிறைய
ஏங்க ஏதோ ஒரு பூச்சி ஓடுது மேல, எறும்பு. ஃபு.
போச்சு. பர்றா, எறும்பு எவ்வளவு அழகா நீச்சல் அடிக்குது பாத்தியா?
ஆ
எறும்பு நீச்சல் அடிக்குதா? ரெண்டு மூணு போலீஸ்காரங்க வந்து நீச்சல் கத்துட்டு போயிருக்காங்க. ஒரு துணை இராணுவத்தை சேர்ந்தவங்க நீச்சல் கத்துக்கிட்டு போயிருக்காங்க. கர்நாடகாவில இருந்து ஒருத்தர் வந்து இங்க கேஜிஎஃப், ஆமா கேஜிஎஃப், அங்கிருந்து ஒருத்தர் இங்க வந்து நீச்சல் கத்துட்டு போனாரு.
தேடி வந்து ஆ
திருநெல்வேலி ராக்கி பாயில அவர் வந்து நீச்சல் கத்துட்டு போயிருக்காரு.
ராக்கி பாயா? ம்
திருநெல்வேலி, சிவகாசி, மதுரை, நிறைய இடத்துல இருந்து அங்கிருந்து மெனக்கட்டு இதுக்காக வருவாங்க.
ம் ம்
அங்கிருந்து ஒரு ரயில் ஏறி இங்க வந்து கத்துட்டு போனவங்க இருக்காங்க.
நான் ஃபர்ஸ்ட் டைம் இது வரைக்கும் ஒரு கிணத்துக்குள்ள வச்சு இன்டர்வியூ பண்ணது உங்களாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
<laughs> ரொம்ப நன்றி சுல்பிகர்.
நன்றிண்ணா. ஆ நன்றிண்ணா.
ஒளிப்பதிவாளர் பிரவீனுக்கும் என்னோட நன்றி.
ம்.